First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ராகுல் காந்தி அவர்கள் இப்போ புதிய இன்னொரு ஆதாரத்தை காமிச்சிருக்கிறாரு. இந்த ஆதாரம் வந்து பரபரப்பை ஏற்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் எங்கேயெல்லாம் பாஜக வெற்றி பெற்றதா சொன்னாங்களோ அதெல்லாம் வந்து வெற்றியெல்லாம் செல்லாதுங்கிற அளவுக்கு இந்த ஆதாரத்தில் உள்ள தகவலை தோண்டி எடுத்தால் வெளியில் வரக்கூடிய செய்தி வரும் அப்படிங்கிற ஒரு புது அணுகுண்டை தான் வந்து ராகுல் காந்தி போட்டிருக்காரு. இப்படி போட்டிருக்கிறதுனால இந்தியா எல்லா இடத்துலையும் இந்த வந்து அரசியலில் வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவுடைய வெற்றிக்காக தில்லுமுள்ளு நிறையா பண்ணியிருக்குங்கிறத மிக தகுந்த ஆதாரங்களோட அம்பலப்படுத்தியிருக்கிற ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்கிறாரு, அப்படி என்ன நடந்திருக்குது, அவர் இப்போ புதுசாக வெளியிட்டிருக்கிற இந்த புது அணுகுண்டு ஹைட்ரஜன் குண்டு மாதிரி குண்டு போட்டுறேன்றாரு, அது என்னங்கிறத பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஏற்கனவே ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொன்னது நமக்கெல்லாம் தெரியும். கர்நாடகா மாநிலத்தில் வந்து ஒரே ஒரு தொகுதியில் ஒரு லட்சத்தி இரநூத்தி ஒன்பது வாக்காளர்களை வந்து திருட்டுத்தனமாக சேர்த்திருக்காங்க அப்படிங்கிற ஆதாரத்தை ஏற்கனவே அவர் சொன்னது நமக்கெல்லாம் தெரியும். அதுக்கு தேவையான எல்லா விவரங்களையும் கொடுத்த ராகுல் காந்தி என்ன பண்ணியிருக்காரு, இப்போ ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறாரு. அதுவும் துல்லியமான ஆதாரங்களோட அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. ராகுல் காந்தி இது போல நாட்டில் எல்லா இடங்களையும் நடந்து வர்ற குளறுபடிகளை தேர்தல் ஆணையத்தோட தில்லுமுல்லுகளை வெளிப்படுத்துறதுனால கடந்த சட்டமன்ற தேர்தல் நடந்த நாலு மாநிலங்களில் மிக அதிகமான ஓட்டு திருட்டை வந்து தேர்தல் ஆணையம் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறாரு. அப்படி சொல்கிறதுக்கு காரணம் வந்து அமித்ஷா அவர்களுடைய முன்னாள் அதிகாரியாக வேலை செஞ்ச ஞானேஷ்குமாருங்கிறவர் தான் இப்போ இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கிறாரு. அவரை தலைமை தேர்தல் ஆணையராக நியமனம் பண்ணது மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும். அவர்கள் வசதிக்காக அவர் சொல்றதையெல்லாம் கேட்குற மாதிரி ஒருத்தரை கொண்டாந்து வச்சு தான் இவ்வளோ வேலையும் செய்கிறாங்கன்னு சொல்லி இவர் குற்றச்சாட்டு சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் வந்து ராகுல் காந்தி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பில் உள்ள ஞானேஷ்குமார் வந்து எதுவுமே பதில் சொல்ல மறுக்கிறதுனால ராகுல் காந்தி சொல்கிறாரு, தேர்தல் ஜனநாயகத்தை இனி மக்கள் தான் காப்பாற்றணும், அதனால் உங்கள்கிட்ட நான் மக்கள்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ராகுல் காந்தி சொல்கிறாரு. மக்களை கேள்வி கேளுங்கன்னு சொல்லி மக்களை வந்து விழிப்புணர்ச்சி அடைய செய்திருக்காரு ராகுல் காந்தி. ராகுல் காந்தி அடித்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாரு, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கர்நாடகா மாநிலத்தில் மகாதேவ்புராங்கிற ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது வாக்காளர்களை திருட்டுத்தனமாக சேர்த்ததை அம்பலப்படுத்திட்டேன். இதுக்கு அடுத்து போட போகிற இந்த குண்டு வந்து மிகப்பெரிய குண்டு, இது மாதிரி பல இடங்களில் இந்தியா முழுக்க நடந்திருக்குது. முறையாக விசாரணை நடத்தினா கண்டிப்பாக கடந்த மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சிக்கு வந்ததற்கான வாய்ப்பே கிடையாது. அவர்கள் தில்லுமுள்ளு பண்ணி தான் ஆட்சியை பிடிச்சிருக்காங்கிறத அம்பலப்படுத்திட்டு அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாரு. அதே கர்நாடகாவில் ஆலந்துங்கிற ஒரு தொகுதியில் மட்டும் ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்காளர்களை முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், எஸ்டி, எஸ்சி, பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு சொல்லி ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்காளர்களை நீக்கினதுக்கான டீட்டெயிலை வந்து போட்டு உடைச்சிருக்கிறாரு. இதே மாதிரி மகாராஷ்டிராவில் வந்து ரஜூராங்கிற ஒரு தொகுதியில் ஏகப்பட்ட வாக்காளர்களை தில்லுமுள்ள சேர்த்திருக்க ஒருத்தையும் சொல்கிறாரு. இப்போ ஃபஸ்ட்டு ஆலந்தூர் தொகுதிக்கு வருவோமே. ஆலந்தூர் தொகுதியில் அந்த தொகுதி உள்ளூரில் உள்ள ஒரு பூத் கமிட்டி அதிகாரி என்ன பண்ணுறாங்க, அவருடைய சொந்தக்காரர் ஒருத்தர் ஓட்டு லிஸ்ட்டில் இல்லை. அப்படி ஓட்டு லிஸ்ட்டில் இல்லைன்ன உடனே அவங்களுக்கு அதிர்ச்சியாக வருது, எப்படி இவர் இல்லாமல் இருக்குது, இதை நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, விசாரணைக்கு அவங்க இறங்குறாங்க. அப்போ விசாரிக்கிறப்ப இந்த எவர் வந்து ஓட்டு இல்லையோ அவரே வந்து என்ன ஓட்டுலேருந்து நீக்கிருங்க அப்படின்ட்டு மனு கொடுத்து நீக்கப்பட்டதாக அவர் பேர் நீக்கப்பட்டிருக்கு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் அப்படிலாம் நீக்கலையே, இது எப்படி செஞ்சுருக்காங்கன்னு அவர் ஆச்சரியப்படுறப்ப இந்த மாதிரி பட்டியலை எடுக்க எடுக்க ஒரு உதாரணமாக ஒரு பதினஞ்சு இருபது பேர் எடுக்கிறாங்க. அந்த பதினஞ்சு இருபது பேர் சொல்லிட்டாங்க, நாங்கள்லாம் நீக்க அங்கே அப்படிலாம் அப்ளிகேஷன்லாம் போடலைங்கிறப்ப இது எப்படி நடந்திருக்குங்கிற ஆராய்ச்சியில் ராகுல் காந்தி உள்ளிட்ட முக்கியமான ஆளுகள்லாம் இறங்குறாங்க. அப்படி இறங்குறப்ப தான் என்ன பண்ணுறாங்க, நிறைய மோசடி நடந்திருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கர்நாடகாவில் இதை வந்து காவல்துறையில் வந்து எஃப்ஐஆரில் பதிவு செய்கிறாங்க. இது என்ன பண்ணியிருக்குன்னா, என்எஸ்விபி, கருடா, விஹெச்பி போன்ற அந்த ஆப்புகளை செயலி செயலிகளை பயன்படுத்தி தான் தேர்தல் ஆணையம் வந்து இந்த முறைகேடை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அது என்ன ஆப்புன்னு சொல்கிறப்ப, ஒரு புது செல்ஃபோன்களை எடுத்துக்கிறது, எடுத்துக்கிட்டு அந்த செல்ஃபோன்லேருந்து இப்போ உதாரணமாக வந்து ஒரு தொகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு தொகுதி, அந்த தொகுதியில் வந்து பாஜக வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இல்லை, தோற்று போயிடும் அப்படிங்கிறப்ப அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க, அப்போ இந்த தொகுதியில் இருக்க முஸ்லீம்கள் போட மாட்டாங்க பாஜகவுக்கு, அதே மாதிரி காங்கிரஸை சார்ந்தவங்க யாருங்கிறதெல்லாம் அங்கே லோக்கலில் உள்ள அந்த கட்சிக்காரங்களுக்கு தெரியும். அப்போ அவங்களை சொல்லி அந்த லிஸ்ட்டு பூரா எடுங்கிறாங்க. இப்போ உதாரணமாக ஒரு சட்டமன்ற தொகுதியில் வந்து ஒரு ரெண்டரை லட்சம் ஓட்டு இருக்குன்னு வச்சுங்க, ரெண்டரை லட்சம் ஓட்டில் நெருக்கி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் டிஃப்ரென்ஸில் வந்து தோற்று போயிடுவோன்னு தெரியக்கூடிய அந்த ஊரில் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் ஒரு இருபது முப்பது லட்சம் பேரை நீக்கிறது. அதே மாதிரி காங்கிரஸுக்கு தான் இவங்க ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு பட்டியல் தெரியும்ல, அந்த சந்தேகப்படும்படியான ஆளுகளை பூரா ஒரு முப்பது நாற்பதாயிரம் பேரை நீக்கிட்டாங்கன்னு வச்சுங்க.
அவங்கெல்லாம் ஓட்டு போட போகிறப்ப அவங்களுக்கு ஓட்டு இருக்காது, அப்போ அவங்க ஓட்டு போட முடியாது. அப்போ பாஜகவுக்கு ஓட்டு போடுற ஆளுங்க ஓட்டு போட்டிருப்பாங்க. அதுக்கு மேலே இவங்க என்ன புதுசாக தில்லுமுள்ளு பண்ணுவாங்க, விலைக்கு இருக்கிறது முப்பது நாற்பதாயிரம் பேர் இருக்கும், தில்லுமுள்ளா ஒரு பத்து இருபதாயிரம் பேரை சேர்த்து அதை கடைசியாக அந்த தே தேர்தல் வாக்குப்பதிவு முடிகிற நேரம் இருக்கிற பற்றியெல்லாம் அஞ்சு மணிக்கு மேலே அப்போ சில பூத்துகளை சரி பண்ணி வச்சுட்டு ஓட்டை அடித்து ஜெயிச்சிடலாங்கிறது தான் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு வந்த தேர்தல் ஆணையத்தோட தில்லுமுள்ளு நடவடிக்கைன்னு சொல்லி ராகுல் காந்தி அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. அதுக்கு இவங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த மாதிரி லிஸ்ட் எடுத்துக்கிறாங்க. இப்போ அந்த தொகுதியில் யார் யாரை நீக்கணும்னு ஒரு லிஸ்ட் எடுத்து இங்கே வச்சு செஞ்சால் அது சரி வராதுன்னு சொல்லி வெளி மாநிலத்தில் போய் உட்காந்துக்கிட்டு, வெளி மாநிலம்னா இப்போ உதாரணமாக வந்து கர்நாடகாவில் வந்து இந்த ஆலன் தொகுதியில் உள்ள ஆளை நீக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, பீகார்லேயோ உத்தரப்பிரதேசத்துலேயோ ராஜஸ்தான்லேயோ அங்கே போய் இவங்க உட்காந்துக்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சு ஃபோனை கொண்டு போய் வச்சுக்கிட்டு ஒரு டீம், ஒரு வார் ரூம் மாதிரி ஒரு ரூம் போட்டு அதில் நம்ம முதல் சொன்ன பார்த்தீங்களா அந்த ஆப்புகள் இருக்குல்ல, என்எஸ்விபி, கருடா, விஹெச்வி போன்ற அந்த செயலிகளை ஆப்புகளை பயன்படுத்தி என்ன பண்ணுறது, அது மூலியமாக வந்து அப்ளை பண்ணுறது. என்ன அப்ளை பண்ணுறது, யாரை நீக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களே என்ன பண்ணுறது, அந்த ஃபோன் மூலியமாக என்னை வந்து தேர்தல் இந்த இதுலேருந்து நீக்குங்கன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறது, அப்ளிகேஷன் கொடுக்குறது. கொடுத்த உடனே அதுக்கு வந்து சில ஃபார்மாலிட்டி இருக்கும்ல, அந்த ஃபார்மை ஃபுல்லு ஃபில்லப் பண்ணுறது எல்லாத்தையுமே இவங்க செஞ்சிடுறது. இவர்களே செஞ்சிட்டா இவங்க எந்த ஃபோன்லேருந்து இதெல்லாம் செஞ்சாங்களோ அந்த ஃபோனுக்கே ஒரு ஓடிபி வரும். அதுவும் அவங்க கையில் தானே அந்த ஃபோன் இருக்கும். அந்த ஓடிபியை பார்த்து அதையும் அக்செப்ட் கொடுத்துட்றது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக யார் கிட்டக்கே இருந்து அந்த வாக்காளர் அவர் பேரை நீக்க சொன்னாரோ அதே மாதிரியே எல்லா வேலையும் தில்லுமுல்லாக நடக்கும். அப்படி நடந்த உடனே என்ன பண்ணுவாங்க, அவரை வந்து அந்த ஓட்டிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக நீக்கிடுவாங்க. எங்கே உட்காந்துக்கிட்டு, வட மாநிலத்தில் ஏதோ ஒரு மாநிலத்தில் உட்காந்துக்கிட்டு அந்த ஃபார்ம்ஸ் ஏ ஏழு ஐங்கிறத பயன்படுத்தி இந்த மாதிரி நீக்கியிருக்காங்க, நீக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவலை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படி கண்டுபிடிச்சிட்டு தான் அந்த நீக்கின ஆளுகளை பூரா கொண்டாந்து நிறுத்துறாரு ராகுல் காந்தி. இங்கே பாருங்க, இவ்வளோ பேரை நீக்கியிருக்காங்க. இவங்களெல்லாம் பேட்டி காட்டுறாங்க. ஒரு அம்மா சொல்லுது, ஐயா நான் எங்கெங்க எழுதி கொடுத்தேனே வேணான்னு சொல்லி நான் சொல்லவே இல்லையே, இல்லைன்னு சொல்ல போனால் நான் என் பேர்லேயே இத்தனை அப்ளிகேஷனை போட்டு நீக்கியிருக்காங்க, நான் ஏன் இவ்வளோ பேரை நான் நீக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு அதிகாரி சொல்கிறாரு. இப்படி எல்லாரும் சொல்கிறத பார்த்தா இது ஒரு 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 பிளான்டு திருட்டு நடக்குது. இன்னொரு குறிக்கோள் என்ன சொல்கிறாங்க, ஒரு அப்ளிகேஷன் பேரை நீக்க சொல்கிறோன்னு வச்சுங்க, குறைஞ்சது ஒரு அப்ளிகேஷனை வந்து நீக்கிறதுக்கு குறைஞ்சது பத்து பன்னிரெண்டு நிமிஷம் ஆகுங்கிறாங்க. இவங்க எக்ஸாம்பிளாக ஒரு டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. ஒரு பதினாலு பேர் கொண்ட ஒரு டீமை ஒரு பதினஞ்சு செகண்டில் நீக்கியிருக்கிறாங்க.
அப்போ அது எப்படின்னா, ஒரு செட்டப்பாக ஒரு பத்து பேர் உட்காந்துக்கிட்டு விறுவிறுன்னு அடித்து ஒரே ஒரே தட்டு தட்டுறது, அந்த பேரெல்லாம் நீக்கிறோம். இதெல்லாம் எந்த நேரத்தில் பார்த்துருக்குன்னு பார்த்தா பெரும்பாலும் நடுநசி நேரங்களில், நடு இரவு மூணு மணி நாலு மணிக்கு நீக்கியிருக்கிறாங்க. இங்கே தான் இப்போ உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு. அது யாருப்பா தன்னை எலெக்ஷன்லேருந்து நீக்கிறதுக்கு நடுராத்திரி மூன்றரை மணிக்கு போய் அப்ளை பண்ணி உடனே அடுத்த எட்டாவது நிமிஷம் பேர் நீக்கியிருக்குன்னா அது எப்படி செஞ்சுருக்காங்க, எங்கே செஞ்சுருக்காங்கன்னு சந்தேகம் வந்து தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க. இதை கண்டுபிடிக்கிறப்ப இது ஒரு வேறு ஒரு மாநிலத்திலேருந்து வந்திருக்குங்கிற தகவல் அவங்களுக்கு தெளிவாக தெரிய வருது. தெரிய வந்த உடனே தான் என்ன பண்ணுறாங்க, இவங்க போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. யார் இப்போ வந்து கர்நாடகா மாநிலத்தில் வந்து ஆளக்கூடியது காங்கிரஸ் அரசு. அப்போ அந்த காங்கிரஸ் அரசு என்ன பண்ணுது, சிஐடிகிட்ட கொடுத்து சிஐடி கேட்குறாங்க தேர்தல் ஆணையத்திட்ட, சரிங்க நீங்கள் வந்து இந்த புதிய செல்ஃபோனுங்களை பயன்படுத்தியிருக்கிறீல்ல, அந்த செல்ஃபோன் எண்கள்லாம் வட மாநிலத்தை சேர்ந்ததாக இருக்குது, கண்டுபிடிச்சிட்டாங்க, வட மாநிலத்தை சேர்ந்ததாக இருக்குது, அவர்கள் பயன்படுத்திய ஐபி அட்ரஸ் விவரங்களை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ உதாரணமாக ஒவ்வொரு ஃபோனுக்கும் இப்போ வந்து ஒரு ஐபி அட்ரஸ் இருக்கும், அதை வந்து அவங்க கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு ஒருத்தர் ஒரு குற்றம் செயல் பண்ணிட்டு போகிறாருன்னு வச்சுங்க, ஒரு ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டு தப்பிக்கிறாருன்னா அவருடைய ஃபோனை வச்சு ட்ரேஸ் அவுட் பண்ணி அவர் எங்கே ப இருந்தார், எங்கே பண்ணார், எப்படி போயிட்டுருக்காரு, எங்கே போய் சேராரு, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட முடியும். அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து விஞ்ஞானம் வந்து ரொம்ப முன்னேறி இருக்குது. அதைத்தான் சிஐடி என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய ஐபி அட்ரஸை கொடுங்க அப்படின்னு கேட்டு பல முறை கேட்டு பதினெட்டு முறை தபால் எழுதிட்டாங்க. அந்த தேர்தல் ஆணையம் இந்த நிமிஷம் வரைக்கும் அதுக்கு பதிலே கொடுக்கல. அப்போ ஏன் பதில் கொடுக்கலன்னா, அவங்க ஐபி அட்ரஸ்ஸு டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டா அந்த ஃபோனு யார், எங்கேருந்து பேசுனாங்க, எந்த ஊர்லேருந்து பேசுனாங்க, எந்த இடத்துலேருந்து பேசுனாங்க, அந்த ஃபோன்லேருந்து எத்தனை அப்ளிகேஷனை போட்டிருக்காங்க, எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டா அவங்கள பிடிச்சிடலாங்கிறதுனால இவங்க சிஐடி கேட்குறாங்க, தேர்தல் ஆணையம் கொடுக்க மறுக்கிறாங்க. இப்படி இருக்கிறதுனால இது தேர்தல் வந்து ஜனநாயகத்தை வந்து முழுக்க முழுக்க குழி தோண்டி புதைக்கிற ஒரு கேவலமான விஷயம். இப்படிலாம் பண்ணி ஜெயிச்சோன்னு சொல்கிறதுக்கு இது எதுக்குங்க நீங்கள் தேர்தலை நடத்தணுங்கிறது தான் இன்றைக்கி வந்து Rahul Gandhi வந்து மாநிலம் முழுக்க சென்று மக்கள்கிட்ட இதை சொல்கிறாரு. ஏன்னா யார்கிட்ட சொல்லணும், நடவடிக்கை எடுக்கிற ஒன்றிய அரசுகிட்ட தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லணும். ஆனால் தவறு செய்கிறதே தேர்தல் ஆணையங்கிறப்ப தேர்தல் ஆணையம் தன்னிட்ட இருக்கிற அந்த ஆதாரங்களை அதை கண்டுபிடிக்கிறதுக்கான வழிமுறைகளை கொடுக்க மறுக்கிறதுனால இதை அம்பலப்படுத்திட்டாலும் அதை முழுமையாக வெற்றி காண முடியாமல் சிரமத்துக்கு ஆளாகிறதுனால தான் மக்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் கேட்கக்கூடிய அந்த அரசியல் நோக்கர்கள் பலரும் என்ன சொல்கிறாங்க, இப்போ இதெல்லாம் இருக்கட்டும், இவங்க ஏற்கனவே ஜெயிச்சது வந்து இதெல்லாம் டீட்டெயிலாக கண்டுபிடிச்சா ஒட்டுமொத்தமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பாஜக வெற்றி பெற்றது செல்லாதுன்னு தான் ரிசல்ட் வரும், அவங்க பதவி விலகிட்டு புதுசாக வந்து எலெக்ஷன் நடத்துகிற மாதிரி வரும். ஆனால் அந்தளவுக்கு இவங்க விடமாட்டாங்க போல இருக்குது. ஏன்னா தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் வந்து பாஜகவுடைய ஆளாகவும் மோடி அமித்ஷாவுடைய ஆளாகவும் இருக்கிறதுனால அவரால் எந்த அளவுக்கு முட்டுக்கட்டை போட முடியும் முட்டுக்கட்டை போடுறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தமிழ்நாட்டில் தேர்தல் வரப்போகுதுல, இப்போ வந்து கர்நாடகாவுக்கு வட மாநிலத்தில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி வேலை பார்த்தவங்க தமிழ்நாட்டுக்கு ஏன் செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை பலரும் வைக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க? அதுக்கு உதாரணம் அமித்ஷா பேசுகிறப்ப என்ன சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் ஒரு அடி அடிக்கிறோம் பாருங்கன்னு சவால் பண்ணுறாரு. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. அப்போ பாஜக என்ன திட்டமிடலாம் ஒரு கற்பனை அவங்களுக்கு. இதே போல் பீகார்லையோ உத்தரப்பிரதேசத்துலையோ உட்காந்துக்கிட்டு ஒரு ஒரு ரூமில் செட் பண்ணிக்கிட்டு இந்த இப்போ இப்போ வந்து ப தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலான சில பகுதிகளில் வந்து பாஜக வந்து பொறுப்பாளர்களை போட்டுருச்சு. இந்த பட்டியலை எடுத்து ஆ இவங்களை பூரா தூக்கியான்னு தூக்குறதும், பீகார்லேருந்து உள்ளே பான்பூரி விற்க வந்தாலும் ந இது வட்டி கடை வைக்க வந்தாலும் எல்லாம் உள்ளே பிடிச்சி சேர்க்கிறதுமான வேலையில் அங்கேருந்தே செஞ்சிட்டோம்னா இந்த டிஃப்ரென்ஸ் நெருக்கமாக உள்ள தொகுதியில் வெற்றி பெற்றலாங்கிற ஒரு புது கணக்கு இருக்குமோ அப்படிங்கிற கவலை இருக்கிறதுனால தான் என்ன சொல்கிறாங்க, ரொம்ப எச்சரிக்கையோடு இருந்தால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவு உண்மையான முடிவு என்னங்கிறது வெளிவரும், இல்லாட்டி ஏமாந்துருவோம், எச்சரிக்கையாக இருங்கங்கிற ஒரு கருத்தை எல்லாரும் சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.